ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மொதல் வந்து SK KRISHNA மக்களை ஏமாற்றிட்டாரு, அவங்களுக்காக எவ்வளோ பேர் வந்து குரல் கொடுத்தாங்க, அவங்களுக்காக ஒரு வீடியோ அவருடைய வாய்ஸில் ஏன் போட மாட்டுறாரு அப்படின்ற என்ன ஒரு இஷ்யூ, ஏன் போடலை, அட்லீஸ்ட் நான் இப்படி இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு 2 நிமிஷம் ஏன் போட மாட்டுறாங்க அப்படின்ற கேள்வி, அதற்கான ஒரு பதில் பார்க்க போகிறோம். அடுத்து SK KRISHNA உதவி வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமர் வந்து பயங்கரமாக கிளம்பிட்டு இருக்கு. அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து SK கிருஷ்ணாவுக்காக SK view அப்படின்ற சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயதான நபர்கள், அவர் ஏற்கனவே உதவி செஞ்ச நபர்கள், அவங்க கிருஷ்ணாவை விட்டு கொடுக்காமல் பேசுனது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. யாரடா கல்லங்கல்லன்றீங்க மோனே, அவள்தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து சில தற்கூரி ஆன்டிஸ் அங்கிளுடைய கமெண்ட் எப்பயும் வரும் நம்ம இதில் பொறாமையில் பொங்குவாங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துவானுங்க. சரியா, வயிற்றுச்சலில் நிறைய பேர் வந்து கமெண்ட்டை தள்ளி போட்டிருக்காருங்க. நெகட்டிவ் கமெண்ட் நிறையா வந்திருக்கு நேற்று. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வறுவலை போட்டுருவோம். ஓகே, ஸோ இவ்வளோ டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ SK KRISHNA முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து ஏமாற்றிட்டார். அதாவது ஒரு சின்ன விஷயம், அவர் வந்து இந்த மாதிரி இப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன், இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு முடிஞ்சு அது கொஞ்சம் இன்னும் முடியாமல் இழுத்துக்கிட்டு தான் போயிட்டுருக்கு. இவர் பிணை மூலமாக வெளியே வந்திருந்தா கூட வழக்கு சம்மந்தமாக பேச வேண்டாம், ஓகே. பட் நாங்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கோம், இல்லை நாங்கள் வந்து அவருக்காக அவர் வாய்ஸை கேட்கணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்காக ஒரே நாள் ஒரு சின்ன வீடியோ, 2 நிமிஷம் வீடியோ ஏன் கிருஷ்ணாவால் போட முடியல, அது போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே. விட்டு விட்டால் வந்து அவரை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து போடுறாங்களே தவிர, அவர் உடைய ஒரு காணொளி ஒரு 2 நிமிஷத்தில் அவர் பேசி போடுற மாதிரி ஏதாவது வந்து ஏன் வரமாட்டேங்குது? இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கலாமா கிருஷ்ணா? அவங்க மேலே எவ்வளோ ஒரு மரியாதை இருக்குது, எவ்வளோ அக்கறை இருக்குது, மக்கள் எவ்வளோ கொந்தளிச்சாங்க, நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்களே, என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கமெண்ட் வந்து பார்க்க முடியுது. என்னங்க நீங்களே வீடியோ போட்டுட்ருக்கீங்க, இப்படியே போட்டுட்ருக்கீங்க, இவங்க பேசுகிறதே போட்டுட்ருக்கீங்க, கிருஷ்ணா எப்போங்க பேசுவார், கிருஷ்ணா எப்போங்க வருவார், அவர் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் ஒரு நலம் விசாரிக்கிற மாதிரியாச்சும் ஒரு வீடியோ போடலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இதை SK KRISHNA வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் எத்தனையோ பேர்.
நாங்கள் வெறும் யூடியூபுக்கு காசுக்காக பண்ணுறோம். ஆனால் காசுக்காக பண்ணாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே எங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இண்டிவிஜுவல் கிரியேட்டருக்கு கஷ்டப்படுறான், அவனுக்கான ஒரு குரல், நமக்கும் காசு வருது, பண்ணுவோம், இந்த ரெண்டு விஷயம். ஆனால் மிச்சவங்களுக்கு அந்த காசுங்கிறது கிடையாது. இவனுக்காக நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் SK கிருஷ்ணாவுடைய பதில் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால் அதற்கு ஒரு thanks வீடியோவோ இல்லை எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி, நான் கூடிய விரைவில் அவங்கள வந்து சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன காணொலி கூட வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா தரப்புலேருந்து வெளியிடலாம் அப்படிங்கிறது என்னால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா எஸ்கே வியூவில் இன்றைக்கும் வீடியோ வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப டகால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் உதவி செஞ்ச ஒரு ரெண்டு நபர்கள், ஒரு தாத்தா பாட்டி மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து பேசின சில காணொலிகள் போட்டு இன்னும் வந்து வெறியேற்றிட்டாங்க. ஐயோ இதெல்லாம் ஓகேங்க, கிருஷ்ணா எப்போங்க வருவார், கிருஷ்ணா எப்போங்க வருவார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு ஹைலைட்டாக வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது SK Krishna அவர்கள் அவங்க என்ன பேசுனாங்க அதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை நீங்கள் கல்லன்னு சொல்லுங்கள், குள்ளன்னு சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கடா, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அவன் தப்பு பண்ணுறது நீ கண்ணால் பார்த்தியா? பார்க்காம பேசுவதற்கு வந்து உனக்கு அருகதையே கிடையாது, அவள் தான் உன்னை வச்சு செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி செய்யுது. அது தங்கம்யா, SK கிருஷ்ணாங்கிறவன் சுத்த தங்கம் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொல்லுது. இன்னொரு பக்கம் வந்து ஒரு தாத்தா வந்து பேசுகிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்ட்ராப்பில், உங்களுக்கு என்ன தெரியும், என்னுடைய பையன்டா அவன், பெத்தெடுத்தாலும் பெக்கலனாலும் அவன் தான்டா என்னுடைய பையன், எனக்கு உதவி செஞ்சுட்டா மட்டும் கிடையாது, அவனை எனக்கு ஒரு வேவ் இருக்குது, நான் அவன் பையன், அவன் எனக்கு வந்து அவன் அவ்வளோ தூரம் வந்து உதவி பண்ணியிருக்கான், நான் அவனுக்கு அப்பன் தான்டா, அது கூட பிறந்தாலும் சரி பிறக்கலனாலும் சரி நான் அவனை விட்டு கொடுத்தலாம், எவனாவது வந்து இன்னும் பார்க்காம சும்மா கல்லன் கொல்லன்னு இருந்தீங்கன்னா அவனை ஒரே குத்தா குத்தி விடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் இறங்கி நீ பார்த்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. இந்த ஹேட்டர்ஸுக்கெல்லாம் சரியான பதிலடியாக இருந்தது. அதை thank பண்ணி கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வீடியோ மென்ஷன் பண்ணியிருந்தான். ஏன்னா ஒரு விஷயம் வந்து நமக்காக ஒரு ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு thanks ஒரு வீடியோ மாதிரி அதை பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது ஓகே. பட் அவருடைய வீடியோ எங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேள்வி. ஸோ அதற்கு கிருஷ்ணா கொஞ்சம் முடிச்சு விட்ருப்பா தம்பி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அடுத்து ஒரு கமெண்ட் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. என்னங்க கிருஷ்ணா அவன் அவன்றீங்க, மரியாதையே பேச மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி. ஏங்க அவன் வந்து எனக்கு 40 வயசு ஆகுதுங்க, அவன் வந்து ரொம்ப சின்ன பையன் தம்பி. ஸோ அந்த ஒரு உரிமையில் பேசுகிறேன். அது மரியாதை அப்படிங்கிறது மனசில் இருந்தால் போதும், எனக்கு அது இருக்குது. அதனால் கண்டிப்பாக நான் அதை மாற்றிக்கிற ட்ரை பண்ணுறேன். பட் என்னுடைய ஸ்டைல் அதுதான், way of approach to the video அப்படிங்கிறது. அது கொஞ்சம் மாற்றுறது கஷ்டம், அதை நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, அதை அப்படி பேசுகிறது தான். ஓகேவா? சரி, அடுத்து SK Krishna video உதவி வீடியோ போடக்கூடாது. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ இனிமேல் SK கிருஷ்ணாவுக்கு சம்பளம் கிடையாதா, காசு வராதா, முடிஞ்சிருச்சா சோழியா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்கடா, இப்போது SK கிருஷ்ணாவுக்கு உதவி வீடியோ போடுறது அப்படிங்கிறது அவனுக்கு வியூஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து உதவுற கொடுக்குறவங்க எல்லாம் வந்து இவர் செய்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவனுக்கு இந்த உதவிகள் வீடியோ இல்லை அப்படின்னா தான் ஒரு சேஃபர் ஜோன் நான் சொல்கிறேன். ஏன்னா உதவி வீடியோ இல்லாமையே SK KRISHNA அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மைண்ட் செட்டு பிடிச்சிட்டான். ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்காக வீடியோ பார்க்குறவங்க இருக்காங்க. மேபி அவன் விலாகோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட ஆட்கள் வந்து பார்ப்பதற்கு இருக்காங்க. ஒன்லி ஹெல்பிங் வீடியோஸ்க்காக தான் கிருஷ்ணா வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கிருஷ்ணா என்ன பண்ண போகிறான் அடுத்து அப்படின்றது தான் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட்ஸ் நான் பார்த்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் இன்னொரு வீடியோ பண்ண வேண்டாம் தம்பி, நீ ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் விலாகெல்லாம் போடுங்க, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி எனக்கே சப்போர்ட் பண்ணும் பொழுது அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா மக்கள்? ஸோ அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சரியா? அது போடலனா SK KRISHNA வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் பண்ண முடியாது, இல்லை அவனுக்கு எதுவும் வியூஸ் போகாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எது பண்ணாலும் போக தான் செய்யும். பட் அதில் அவன் ஸ்பெஷல், அவ்வளோதான். ஏன்னா ஏழைகள் உதவுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. காசு இருக்கிறவனும் சரி, இல்லாதவனும் சரி. இப்போ இல்லாதவங்க கூட ட்ரை பண்ணி சில பேர் நல்லா பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஐயோ ஏன்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இருக்கிறவன் கொடுக்கவே மாட்டான், சில பேர் தான் பண்ணுவான். அந்த மனசே வந்து வேணும், சரியா? இதெல்லாம் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள. ஏன்னா இப்போ ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, ஏய் அவன் என்னடா அவன் காசை எடுத்தாடா பண்ணான், அவன் வந்து இந்த மாதிரி எல்லாரோடைய காசை எடுத்து தானே பண்ணான், உனக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையா, நீ எதுக்கு அவனை சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு தற்கூரி ஆண்டி கேட்டு, பற்றியா பதில் இல்லை பற்றியா என்ன பண்ணிட்டு இருக்க, பதில் பதில் சொல்லு அப்படின்னுச்சு. நான் உடனே பிளாக் பண்ணி விட்டேன். ஏன்னா அந்த மாதிரி விஷக்கிருமி ஆன்டிகள்லாம் வந்து கொசுவோட டேஞ்சரானது, கடிச்சு உயிர் எடுத்துகிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா அதெல்லாம் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி டிக்டாக்லேருந்து கேடு கட்டத்தனமாக வீடியோ பார்த்துட்டு அங்கே வந்து ஹேன்னு சொல்லி வடிவேல் மாதிரி இருந்துட்டு அங்கே கேட்குறதுக்கு துப்பு கிடையாது. ஏன் அந்த மாதிரி வீடியோ போடுற, பொத்திட்டு இரு, ஏன் அவுத்து போடுற, நீ மூடிட்டு இரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தன் வந்து வீடியோ போட்டு ஹெல்ப் பண்ணி ஏதாவது பண்ணுறப்ப அவன் அவன் காசை பண்ணுறானும் தெரியாது, இல்லை அவன் காசை என்ன பண்ணுறானும் தெரியாது. ஆனால் இங்கே நின்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீ எப்படி அந்த காசை நீ இது பண்ணி திருடுற அப்படின்ற மாதிரி சும்மாவே குத்தம் சொல்லுங்க இந்த ஆன்டிகள். அப்படிப்பட்ட ஆன்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டி விட்டு தான் போகணுமே தவிர அதுங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் பிளாக் பண்ணி விட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு நேர்மையாக சில விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சில தடயங்கள், அதாவது தடயங்கள்னு சொல்கிறத விட தடயங்கள் கிடையாது, சில விஷக்கிருமிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை திசை திருப்புறதுக்காக என்னத்தையாவது வந்து சுற்றி விடுங்க. ஸோ அந்த வகையில் தான் நான் அந்த ஆன்டியை நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? நீ என்ன தான் சொன்னாலும் சரி முடிக்க முடியாதுடா, அவ்வளோதான்டா, அவ்வளோ. நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்ன தான் கதறிட்டே கடை, உனக்கு காசு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வி, உனக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டானா, வாங்க வேண்டியது வாங்கிட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு அந்த மாதிரி.
நீ இலங்கையில் திருப்பி வந்துட்டாங்க, நீ இலங்கையில் இல்லவே இல்லை, இந்தியாவில தானே இருக்க, எதுக்கு நீ வீடியோ போடுறேன்? டேய், எப்படினாலும் நான் போடுவேன்டா, உனக்கு என்னடா வேலை, உனக்கு எங்கடா அரிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். SK கிருஷ்ணாவுடைய வீடியோ வந்த பிறகு நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்கடுத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக் வந்து டெய்லி பேசலாம். ஏன்னா வர்ற வரைக்கும் நம்ம அவனுக்கு குரல் கொடுத்தது ஓகே, பட் வந்த பிறகும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசுவது அப்படிங்கிறது நல்லா இருக்காது. மேபி அவன் வீடியோ போட்டால் நம்ம வந்து ஏதாவது கருத்து சொல்லலாம். மற்றபடி SK Krishna வெளியே வரட்டும், அதாவது வீடியோ போடட்டும், அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். ஓகேவா? அதுக்கடுத்து ஏதாவது தகவல் இருந்தால் உங்களுக்கு வந்து நான் பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.